விட்டுட்டா அதத்தான் கெடுடா. ஒரு மூணு முடிச்சால முட்டாளான்னு கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டாளான்னு கேளு கேளு தம்பி. நான் இருந்த தேருக்குள்ள இப்ப விழுந்த சேருக்குள்ள, நான் இருந்த தேருக்குள்ள இப்ப விழுந்த சேருக்குள்ள. வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி விலங்கெடுத்து வசமாக நானே தான் பூட்டிக்கிட்டேன். வாசல் இல்ல வழியும் இல்ல வழக்கு இப்போ முடியவில்லை. ஆமாண்டா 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 ஏன் வழிய நீ விடுடா. ஒரு மூணு முடிச்சால முட்டாளான்னு கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டாளான்னு கேளு கேளு தம்பி. நான் இருந்த தேருக்குள்ள இப்ப விழுந்தே சேரிக்குள்ள, நான் இருந்தேன் தேருக்குள்ள இப்ப விழுந்த சேருக்குள்ள. ஒரு மூணு முடிச்சால முட்டாளான்னு கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டாளான்னு கேளு கேளு தம்பி.
டே வெண்ண.